ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளோட சேனல் aariya enterprises இல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் kanthirusti சூடம். இது வந்து நமக்கு வந்து திருஷ்டி சுற்றுறதுக்கான ஒரு பெஸ்ட்டு ப்ராடக்ட்டு. இதில் நம்ம என்னென்ன பொருட்கள் சேர்த்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா உப்பு, மஞ்சள், மிளகு, வரமிளகா, வெண்கடுகு, நாய்க்கடுகு, பேய் விரட்டி, வெட்டிவேர், மருதாணி இலை, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நம்ம சேர்த்துருக்கோம். அதே மாதிரி இதை வந்து நம்ம எப்போ சுற்றி போடலாம்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய், வியாழன், ஞாயிற்றுக்கிழமைங்களில் நம்ம வந்து சுற்றி போடலாம். இது குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, அதே மாதிரி தொழில் செய்கிற இடத்துலையும் நம்ம வந்து இதை சுற்றி போடலாம். இதனால வந்து உடல்நிலை, பொருளாதார முன்னேற்றம் நமக்கு கிடைக்கும். இது வந்து திருஷ்டி சுற்றுறதுக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணணும், பூஜைக்கு யூஸ் பண்ணக்கூடாது. இதோட மேக்கிங் வீடியோ ப்ளஸ் இது யூஸ் பண்ண கஸ்டமர்ஸோட ரிவ்யூஸ் எல்லாமே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் வேணும், இந்த பாக்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற நம்பருக்கு whatsapp பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்மளோட சேனல் aariya enterprises subscribe பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் panjakavya பூஜா ப்ராடக்ட்ஸ் ஹோம்மேடாக மேக் பண்ணது எல்லாமே அவைலபிள் இருக்குது. அகர்பத்தி, கப் சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி எல்லாமே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் தர நம்பருக்கு whatsapp பண்ணுங்கள்.